Hi hello friends, welcome to Thendral vlogs. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் திருப்பதி போனப்போ திருப்பதி ட்ரிப் போனப்போ எடுத்த வீடியோங்க. ப்ரீவியஸ் வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். காளஹஸ்தி போனது, அந்த அலமேலு மகாபுரம் போனது எல்லாமே வந்து ட்ராவல் இருந்ததுனால வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியல. ஸோ இது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நாங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுத்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வியூ பார்த்தீங்கன்னா திருப்பதி கீழே அடிவாரத்துல இருந்து மலையோட வியூ சூப்பராக இருந்தது. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியும் நிற்க வச்சு tollgate ல செக் பண்ணி நம்மளை கீழே இறங்க சொல்லிட்டு நம்மளோட திங்ஸ் எல்லாமே வந்து ஸ்கேன் பண்ணிட்டு வண்டியும் ஃபுல்லாக செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. அந்த இடத்துல எடுத்த வீடியோஸ் தான் இது. இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே அடிவாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேலே இவ்வளோ சூப்பராக அழகா இருக்கு, நல்லா இருந்துச்சு. நாங்கள் செக் பண்ண இடத்துல எடுத்த வீடியோஸ் இது. எல்லா வண்டியுமே ஒன் பை ஒன்னா நிற்கிறாங்க பாருங்க. இதுதான் நாங்கள் போன வண்டி. செக்கிங்லாம் முடிச்சுட்டு வண்டி வருது. அதுக்கப்புறமா ஏறி நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அடுத்தடுத்த வீடியோஸ் இல்லைங்க, நான் மலை ஏறும்போது எடுத்த எடுத்த வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.
అంత.